குருவே சரணம். பஞ்சபூதங்களில் காற்று பூதம். சித்தர்களால் காற்றே கடவுள் என்று சொல்லும் அளவிற்கு கொண்டாடப்பட்ட ஒரு பூதம். அப்படிப்பட்ட காற்று நம்மோடு மூச்சு என்று தொடர்பில் இருக்கிறது. இந்த மூச்சு காத்தை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில எப்படியெல்லாம் அதிசயங்களை அற்புதங்களை நாம செஞ்சிக்க முடியும் அப்படிங்கிறத பத்தி நாம இன்னைக்கு பேச போறோம். இப்போ மூச்சு, அதுல என்ன அதிசயம் இருக்க போகுது? சாதாரணமா உள்ள போகுது, வெளியில வருது. இதுதான் எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். அதை தாண்டி ஒரு சிலர் அதை தாண்டி சில விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. நாம நமக்கு தெரிஞ்சதை உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறோம். என்னன்னா, மூச்சு உள்ள போறது, இதை தாண்டி உள்ள போய் என்ன செய்யுது, எவ்வளவு நீளம் போகுது, எங்க போய் அது தன்னுடைய வேலையை காட்டுது, இதை பத்தி பெருசா அவேர்னஸ் இருக்காதுன்னு நினைக்கிறேன். மூச்சு 8 செகண்ட் வரைக்கும் ஒரு மனுஷனால, இப்ப உள்ள இழுக்கிறேன், வெளியில விடுறேன், இந்த இழுக்கிற நேரமும் வெளியில விடுற நேரமும் 8 செகண்ட் வரைக்கும் இருக்குன்னா இது சாமானியமான மனிதர்களுக்கானது. நம்ம அந்த அளவுக்கு விடுறோமா அப்படிங்கிறது இரண்டாவது பட்சம். ஆனா சாமானியமா ஒரு மனிதர்களுக்கானதுங்கிறது 8 செகண்ட் உள்ள போறது, 8 செகண்ட் வெளியில வர்றதுங்கிறது. 8 தாண்டி ஒவ்வொரு 2 செகண்ட் அதிகமாகும் போது மூச்சை வச்சு எல்லா விதமான ஆச்சரியங்களையும் நம்ம லைஃப்ல பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது சித்தர்களுடைய ஒரு கணிதம். இப்போ இந்த மூச்சை வச்சு என்னுடைய வாழ்க்கையில நான் எப்படியெல்லாம் அதிசயங்களை செஞ்சிக்க முடியும்? முதல்ல மூச்சோட நீளத்தை கூட்டுறது குறைக்கிறது மூலமா. இப்போ மூச்சை உள்ள இழுக்கும் போது எத்தனை செகண்ட் இழுக்கிறேன், எவ்வளவு செகண்ட் நேரம் நிறுத்துறேன், எவ்வளவு செகண்ட் நேரம் வெளியில விடுறேன், இந்த மாதிரி மூச்சை உள்ள இழுக்கிறது, நிறுத்துறது, வெளியே விடுறது, இதன் மூலமாக என்னென்ன அதிசயங்கள்லாம் செய்ய முடியும். ஏன்னா ஒவ்வொரு செகண்ட் மூச்சுக்கும் ஒரு பேர் இருக்கு. 8 செகண்டுக்கு இழுத்தா அதுக்கு என்ன பேரு, 12 செகண்ட் இழுத்தா அதுக்கு அந்த சுவாசம் யாருடையது, 18 செகண்ட் அளவுக்கு இழுத்தா அந்த சுவாசம் யாருக்கானது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு 12 செகண்ட் சுவாசம் உள்ள போகுதுன்னா அது தனஞ்சயனுக்கானதுன்னு சொல்லுவாங்க. 18 செகண்ட் அளவு சுவாசம் உள்ள போகுது அப்படின்னா அது ஈசானன் என்ற காற்றுக்கானதுன்னு சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொரு அந்த குறிப்பிட்ட கால அளவு உள்ள போகுது அப்படின்னா அது யாருக்கான சுவாசம்னு ஒரு கணக்கே இருக்கு. அப்படி நாம இழுக்கக்கூடிய சுவாசம் எத்தனை செகண்ட் கால அளவுல உள்ள போகுது, எவ்வளவு கால அளவுல நிறுத்தப்படுது, எவ்வளவு கால அளவுல வெளியில போகுதுங்கிற ஒரு கணிதம் நமக்கு தெரிஞ்சு அதனுடைய குணமும் பலனும் நமக்கு தெரிஞ்சா அதை வச்சு நாம ஏகப்பட்ட நல்ல காரியங்களை நமக்கு தேவையானதை சாதிச்சுக்க முடியும்.
இன்னொரு வழி என்ன செய்வாங்கன்னா, பஞ்சபூத தத்துவத்தோட இந்த மூச்சை வந்து கனெக்ட் பண்ணுவாங்க. எப்படின்னா, நாம விடக்கூடிய மூச்சே பார்த்தீங்கன்னா அதனுடைய நீளம் யதார்த்தமான நீளத்துக்கும் அடர்த்திக்கும் தகுந்தாற் போல அது எந்த பூதத்தில் இயங்குதுங்கிறதையும் ஒரு கணக்கு சொல்லுவாங்க. இந்த பக்கம் இத்தனை அங்குலம் அந்த மூச்சோட வேகம் வந்துச்சுன்னா, அதனுடைய அடர்த்தி இப்படி இருந்துச்சுன்னா, அது இந்த நிறத்துல மண்ணிறம் பொன்னிறத்துல இருந்துன்னா அது வந்து மண்பூத தத்துவத்துல இயங்குது அப்படின்னு அதுக்கு ஒரு டெஸ்டோட என்ன பண்ணுவாங்க, பஞ்சபூதத்தில் எந்த பூதத்தினுடைய தன்மையில் அந்த மூச்சு இயங்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த பூதம் நமக்கு சாதகமானதா அதையும் தெரிஞ்சுக்கிட்டு அதன் அடிப்படையில் அந்த மூச்சை பயன்படுத்திக்கிறது. ஒரு சிலருக்கு ஒரு சில பூதம் சப்போர்ட்டிவா இருக்கும், உள்ள கூடியோ குறையோ இருந்து ஒரு சிலருக்கு ஒரு சில பூதம் நல்ல சப்போர்ட்டிவா இருக்கும். அந்த பூதத்தினுடைய இயக்க நேரத்துல அந்த மூச்சினுடைய அளவை கூட்டுறதும் குறைக்கிறது மூலமா சில சாதனைகளை செஞ்சுக்கிறது. இது ஒரு வகையான பயன்பாடு. இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, பஞ்சபூதம் வந்து இந்த பிரபஞ்சத்துல ஆளுமை நேரம்னு ஒண்ணு இருக்கு. சூரியனுடைய உதய நேரத்துல தொடங்கி சூரியனுடைய அஸ்தமன நேரம் வரைக்கும் பஞ்சபூதங்கள் 5 பூதங்களுமே ஒவ்வொரு குறிப்பிட்ட நேரத்துல தன்னுடைய ஆளுமையை இந்த பூமியில காட்டும். சூரியன் உதயமான நேரத்திலிருந்து 2 மணி நேரம் 24 நிமிடங்கள் வந்து முதன் முதலில் ஆகாய பூதம் தான் முதல்ல இந்த பூமியில பிரபஞ்சத்துல ஆளுமையில இருக்கும். அதுக்கடுத்து காற்று பூதம், நெருப்பு பூதம், நீர் பூதம், நிலபூதம் வரைக்கும் வரும். அதுக்கப்புறம் அஸ்தமனம் வந்துடும். அஸ்தமனத்திலிருந்து மறுநாள் சூரிய உதயம் வரைக்கும் இதே வரிசைப்படி பஞ்சபூதங்கள் இந்த பூமியில ஆளுமை செய்யும். அந்த பூதங்களுடைய ஆளுமை நேரம் தெரிந்து, எனக்கான பூதம் எதுவென்று தெரிந்து, எந்த பூதமும் எந்த பூதமும் சேரும், எந்த பூதமும் எந்த பூதமும் நமக்கு சேராது, இதை தெரிஞ்சு பஞ்சபூதங்களுடைய குணத்தை என் மூச்சோட பொருத்தி பார்த்து அந்த மூச்சை எனக்கு சாதகமா மாத்தி அட்டமா சித்துக்கள் விளையாடுற வரைக்கும் செஞ்சுக்க முடியும். இது இன்னொரு பார்வை. அதே மாதிரி நாம விடக்கூடிய சுவாசம் ஒரு குறிப்பிட்ட நேரங்களிலெல்லாம் நம்ம உடம்புல இருக்கிற ஆதாரங்கள் மீது தன்னுடைய ஆளுமையை காட்டும். காலையில 6 மணிலிருந்து 6:45 மணி வரைக்கும் 3/4 மணி நேரம் நாம விடக்கூடிய மூச்சானது மூலாதார பகுதிக்கானது அப்படிங்கிறது பெரியவங்களுடைய கணிப்பு. 600 சுவாசங்கள் மூலாதார பகுதியில போய் மட்டும் மூலாதாரத்தை திடப்படுத்துறதுக்கும், மூலாதாரத்தை ஆரோக்கியப்படுத்துறதுக்கும், மூலாதாரத்தினுடைய செயல்பாடுகளை வலிமைப்படுத்துறதுக்கும் போய் விழுகும். அப்ப மூலாதாரத்துக்கு தேவையான சுவாசம் 600 எண்ணிக்கை. அது காலையில 6 முதல் 6:45 வரைக்கும்.
6:45ல இருந்து அடுத்து சுவாதிஷ்டானத்துக்கானது, இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆதாரங்களிலும் நாம விடக்கூடிய மூச்சானது போய் ஆளுமை செய்யும். அந்த மூச்சு எந்த ஆதாரத்தில் ஆளுமையை காட்டுகிறதோ அந்த ஆதாரத்தில் ஆளுமை நடக்கும் நேரத்தில் என்னுடைய மூச்சினுடைய நீளத்தையும் அதனுடைய தன்மையையும் மாற்றுவதின் மூலமாக இன்னும் ஆச்சரியங்கள் செய்ய முடியும். ஒரு உதாரணமா, காலையில 6 மணிலிருந்து 6:45 மணி வரைக்குமான நேரத்தில் நாம விடக்கூடிய மூச்சானது மூலாதாரத்துல போய் விழுகும். மூலாதாரத்துக்கான சுவாசம். இந்த மூலாதாரத்துக்கான சுவாசம் நடக்கும் நேரத்தில் நான் என்னுடைய பயன்பாடுகளை மூச்சை வச்சு செயல்படுத்த போறேன் அப்படின்னு வச்சுக்கோமே. அது எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படின்னா, அந்த நான் செய்யற செயலுக்கான வலிமையை, நான் செய்யற செயலுக்கான ஸ்திரத்தன்மையை அதிகப்படுத்தும். ஒரு உதாரணம், நான் Palani யில ஒரு மிகப்பெரிய சூப்பர் மார்க்கெட் வைக்கணும்னு ஆசைப்படுறேன். அந்த பிரார்த்தனையை 6 மணிலிருந்து 6:45 மணி வரைக்கும் நான் விடக்கூடிய சுவாசமானது மூலாதார பகுதியில விழக்கூடிய நேரத்துல அதனுடைய நீளத்தை கூட்டியும் குறைச்சும் வச்சு பயன்படுத்துறேன் அப்படின்னா, அந்த பிரார்த்தனை ஏதோ காத்துல கரைஞ்ச மாதிரி இன்னைக்கு பிரார்த்தனை பண்ணேன், நாளைக்கு அது இன்னொன்னு மாறிக்கிச்சு, இல்ல தேவைப்பட்டா பாத்துக்கலாம், நடக்குமோ நடக்காதோ அப்படின்னு இருக்காது. அந்த நேரத்துல நாம செய்யக்கூடிய பிரார்த்தனை ஸ்ட்ராங்கா பிரபஞ்சத்துல பிடிச்சு நிறுத்தப்படும். அப்ப என்ன ஆகும்னா, பிரார்த்தனை இறுக்கி பிடிச்ச மாதிரி நடந்தே தீருங்கிற ஒரு இடத்துக்கு போகும். இப்படி நாம் நம்முடைய சுவாசத்தை பஞ்சபூதங்களோடும் நம்ம உடம்புல இருக்கிற சக்கரங்கள் என்று சொல்லக்கூடிய ஆதாரங்களோடும் இணைச்சு அதனுடைய நீளத்தை கூட்டியும் குறைத்தும் நாம் பயன்படுத்தும் போது நம்மளால எந்த மாதிரியான காரியங்களையும் சாதிச்சுக்க முடியும்னு சித்தர்கள் நம்ம பூமிக்கு அருள் கொடையா கொடுத்திருக்கிறாங்க. நம்ம விடக்கூடிய சுவாசம் அந்த அநாகத சக்கரா வரைக்கும் அதிகபட்சம் போனாலே ஆச்சரியம்தான். அதுக்கு கீழே எல்லாம் சுவாசம் போகுதா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறியான விஷயம். அதனால தான் பணம் சம்பந்தப்பட்ட மனநிறைவு இல்லாமல் போனதுக்கும், குழந்தை பேரு அடுத்தடுத்த ஜென்ரேஷன் ஆரோக்கியமா வராம போனதுக்கும், வாழ்க்கையை ஒரு பதட்டமான நடுக்கமான ஒரு பயம் கலந்த முறையில எதிர்கொள்வதற்கு தேவையான அந்த குணங்கள்லாம் வந்ததுக்கான காரணமே நம்முடைய சுவாசம் அநாகத சக்கரத்தை தாண்டி கீழே பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தலை அப்படிங்கிறதான். அப்ப மூச்சு எந்த அளவுக்கு கவனிக்கப்பட வேண்டிய ஒன்னா இருக்குதுங்கிறதான் இங்க நாம யோசிக்கணும். அந்த மாதிரியான மூச்சை என்னுடைய சக்கராவோட நான் இணைச்சு என் வாழ்க்கையில என்ன வேணுமோ அதை சாதிச்சுக்கிறது. பஞ்சபூதங்களோட இணைச்சு என் வாழ்க்கையில என்னென்ன தேவைகளோ அதை நான் சாதிச்சுக்கிறது. அதனுடைய நீளத்தையும் அகலத்தையும் கூட்டி குறைச்சி, இது அல்லாம காற்றுக்குன்னு சில ஆளுமை நேரம் இருக்கு, முக்கியமான காற்றுகளுக்கு. நம்ம சித்தர்கள் சொன்ன காற்றுகளிலேயே ஏகப்பட்ட காற்றுகளை சொல்லியிருக்காங்க. பிராணன், அபானன், வியானன், சமானன், இப்படி ஏகப்பட்ட காற்றுகளை சொல்லியிருக்காங்க. அதுல ரொம்ப பிரதானமான காத்துன்னு எதை சொல்றாங்கன்னா தனஞ்சயன், ஈசானன், முக்கியன், வைரவன், பிரபஞ்சனன், அந்தர்யாமி, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான காற்றுன்னு சொல்லியிருக்காங்க. இதுல காலையில 4:30 முதல் 6 மணி வரைக்குமான நேரம் தனஞ்சயன் என்ற காற்றுக்கான நேரம். அதுக்கு பேரே தனஞ்சய முகூர்த்தம் அல்லது பிரம்ம முகூர்த்தம். பிரம்மன்னா தனஞ்சயன்கிறதுக்கு இன்னொரு பேரு. 3 மணியிலிருந்து 4:30 மணி வரைக்குமான நேரம் ஈசானன் என்ற காற்றுக்கான நேரம். நடு இரவு 12 மணி என்பது நார்ச்சந்தி என்ற பெயரால் அழைக்கப்படும், நால்வேதம் என்ற பெயரால் அழைக்கப்படக்கூடிய முக்கியன், வைரவன், பிரபஞ்சனன், அந்தர்யாமி என்ற 4 காற்றுகளுக்கான நேரம். இப்படி எந்தெந்த காற்றுகள் எந்தெந்த நேரத்தில் தன்னுடைய ஆளுமையை பூமியில் வெளிப்படுத்தி கொண்டிருக்கும் என்று தெரிந்து அந்த நேரத்தில் என்னுடைய சுவாசத்தை கூட்டுவதும் குறைப்பதன் மூலமாக என் லைஃப்ல என்ன வேணுமோ அதை சாதிச்சுக்கிறது. கவனமா கேளுங்க, மூச்சும் பிரபஞ்சமும் எப்பயுமே கனெக்டட். ஏன்னா நீங்க இழுக்கிற மூச்சும் பிரபஞ்சத்திலேருந்து எடுக்கிறீங்க, வெளியில விடுறதும் பிரபஞ்சத்தை நோக்கி தான் விடுறீங்க. அப்போ உள்ள போறதும் உங்களுடைய எண்ணங்கள் மூலமா பிரபஞ்ச சக்தி உள்ள போகுது, வெளியில வர்றதும் உங்க எண்ணங்கள் பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் ஆகுது. என்னுடைய நீளத்தை கூட்டியும் நீளத்தை குறைத்தும் நான் பிரபஞ்சத்தோட ஒரு என்ன சொல்லலாம், டெலிபதி மாதிரி பிரபஞ்சத்து கூட பேசுறேன்னு அர்த்தமாகுது. அப்படி பேசும்போது நான் கவனிக்க வேண்டியது அதனுடைய நீளம் கூடுது குறையுது, இதை கவனிக்கிறேன். அடுத்தது பஞ்சபூதங்களை கவனிக்கிறேன். இந்த பஞ்சபூதத்துல எந்த பூதம் இப்ப ஆளுமையில இருக்கு, இந்த பஞ்சபூதத்துல எந்த பூதம் என் மூச்சுல இப்ப ஓடிக்கிட்டு இருக்குது, இந்த பஞ்சபூதத்துல எந்த பூதம் இப்ப என்னுடைய சக்கராவுல ஆளுமையில இருக்குது, என் மூச்சு எந்த சக்கராவுல ஆளுமையில இருக்கு, இதெல்லாத்தையும் ஒரு சின்ன கணக்கு கூட்டல் மாதிரி நாம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, அதை அப்படியே என் உடம்புக்கு பழக்கி கொடுத்துட்டேன் அப்படின்னா, அந்த மனிதனால இந்த உலகத்துல சாதிக்க முடியாதது எதுவுமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அவர் பல சாதனைகளை செய்ய முடியும், பல அதிசயங்களை அவர் வாழ்க்கையில செஞ்சிக்க முடியும். கணிதம் தெரிஞ்சிருச்சுன்னா போதும். அந்த கணிதத்தை கூடுமான வரைக்கும் விரைவில் இந்தந்த நேரங்களில் இன்னென்ன பூதம், இன்னென்ன காற்று, இன்னென்ன மூச்சு, இன்னென்ன அளவுல அப்படிங்கிற அந்த தெளிவுகளை வருங்காலத்துல நாம கொடுக்க முயற்சி பண்ணுவோம். அது வரைக்கும் உங்களால முடிஞ்சா இந்த மூச்சை பத்தி, அதனுடைய இயக்க நேரங்கள் பத்தி, அது எந்த பூதத்தோட தொடர்புல இருக்குங்கிறத பத்தி கொஞ்சம் தேடி பார்த்தீங்க, கொஞ்சம் உணர முயற்சி பண்ணீங்க அப்படின்னா, நீங்க இருந்த இடத்தில் இருந்தபடியே உங்க வாழ்க்கையில எல்லா விதமான அதிசயங்களையும் செய்ய முடியும் அப்படிங்கிறத என்னால ஊர்ஜிதமாக சொல்ல முடியும். குருவே சரணம்.